ஆ சொல்லுண்ணா.
கடந்த பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டு தேதியில் இந்த கரூர் அனிதான்ற பெண்மணி எங்கள் அண்ணியாரை பற்றி தவ தவறாகவும் அவதூறாகவும் வலைதளத்தில் பேசி ரெண்டு வீடியோ பதிவிட்டிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தனிநபர் தாக்குதலில் எங்கள் அண்ணியாருக்கும் எங்கள் கழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மன உளைச்சலையும் மிகுந்த கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இதனால் வந்து நாங்கள் தலைமையோட அனுமதியோட காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்திருக்கோம். இந்த புகார் கொடுத்துட்டு காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தவறும் பட்சத்தில் தமிழ்நாடு பூரா அனைத்து மாவட்டங்களிலும் இந்த அம்மா மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்.
உங்கள் பேர், பொறுப்பு?
நான் வந்து கரூரில் வழக்கறிஞராக இருக்கேன். தேசிய முற்போக்கு திராவிட கழக கரூர் மாநகர மாவட்ட கழக பொருளாளராக இருக்கேன்.
அண்ணா, அந்த அனிதாங்கிறவங்க யார், எதுக்காக அப்படி மாதிரி பண்ணாங்க?
அவங்க யாருன்னே தெரியல. அவங்க வந்து ஐடி இவங்க விஎஸ்பி படை அப்படின்றாங்க. விஎஸ்பி படையில் இருக்கோம், விஎஸ்பி படைன்னா சும்மா விடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணியார் வந்து ரொம்ப தரைக்குறவாக பேசியிருக்காங்க. அதனால் எங்கள் தொண்டர்கள், எங்கள் நிர்வாகிகள் ரொம்ப மிகுந்த வேதனையும் கோபத்துலையும் இருக்கும். அந்த இது தலைமையில் வந்து எந்த இதுவும் பண்ண வேணாம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொன்னதின் பேரில் நாங்கள் புகார் கொடுக்க வந்திருக்கோம்.
விஎஸ்பி பட விளக்கம் சொல்லி.
விஎஸ்பின்னா வி செந்தில் பாலாஜி அவருடைய படை சும்மா விடாது, நாங்களாம் யார் அப்படிங்கிற மாதிரி எங்களை மிரட்டும் தோணியில் பேட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த இதை வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கணும். அந்த நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் காவல்துறை.
ஓகே.